மகா சிவராத்திரியின் சிறப்புகள் சிவராத்திரி என்ற சொல் சிவனுடைய ராத்திரி சிவமான ராத்திரி சிவனுக்கு இன்பமான ராத்திரி என்று பல வகை பொருளை தருகிறது சிவராத்திரி நான்கு ஜாமங்களிலும் ஒருவர் செய்யும் பூஜை அவரை முக்தி பாதைக்கு அழைத்து செல்ல உதவும் சூரியன் முருகன் மன்மதன் இந்திரன் யமன் சந்திரன் குபேரன் அக்னி பகவான் ஆகியோர் முறைப்படி சிவராத்திரி விரதம் இருந்து பேறு பெற்றுள்ளனர் சிவராத்திரி என்று ஆலயங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே சிவபெருமானுக்கு மனதில் அபிஷேகம் செய்து சிவனை வழிபடலாம் எறும்பு நாரை புலி சிலந்தி யானை எலி போன்றவை கூட சிவ சிவபூஜையால் மோட்சமடைந்துள்ளன சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம் தருபவர் என்று பொருள் எனவே எந்த அளவுக்கு ஒருவர் சிவ சிவ என்று உச்சரிக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் நன்மை பெறுவார் சிவராத்திரி என்ற திருவிடை மருத்தூர் மகாலிங்க சுவாமியை வழிபட்டால் மறுபிறவி கிடையாது சிவராத்திரி தினத்தன்று தியாகராஜர் என்ற பெயரில் ஈசன் வீற்றிருக்கும தலங்களில் தரிசனம் செய்தால் பாவங்களில் இருந்து விடுபடலாம் கஞ்சனூரில் ஒரே பிரகாரத்தில் அடுத்தடுத்து இரண்டு தெச்சினாமூர்த்திகள் உள்ளனர் சிவராத்திரி என்று இவர்களை வழிபட்டால் சிவஞானம் எளிதில் கிடைக்கும் என்பது நம்பிக்கை சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்த தினமே சிவராத்திரி என்று ஒரு கருத்து உண்டு திருவதிகை தலத்தில் உள்ள வீராட்டானேஸ்வரரை சிவராத்திரி தினத்தன்று வழிபட்டால் ஆணவம் கர்மம் மாயை ஆகிய மூன்றும் நீங்கும் பண்டரிபுரத்தில் உள்ள பாண்டுரங்கன் சங்கர மற்றும் நாராயண வடிவம் என்பார்கள் பாண்டுரங்கன் தலையில் கிரீடத்துக்கு பதில் பானலிங்கம் இடம் பெற்றுள்ளது சிவராத்திரி தினத்தன்று பாண்டுரங்கனுக்கு நிவேதனம் செய்வதில்லை அவரும் அன்று சிவராத்திரி விரதம் இருப்பதாக சொல்கிறார்கள் மகா சிவராத்திரி தினத்தன்று அபிஷேகத்துக்கு உரிய பொருட்களை வாங்கி ஆலயத்துக்கு கொடுப்பவர்கள் பரமானந்த நிலையை அடைவார்கள் என்பது ஐதீகம் ஊத்துக்கோட்டை அருகில் உள்ள சுருட்ட பள்ளியில் மட்டுமே சயன கோலத்தில் ஈசன் உள்ளார் சிவராத்திரி தினத்தன்று அங்கு ஈசனை வெள்ளி அங்கியில் தரிசனம் செய்யலாம் சிவராத்திரி தினத்தன்று சிவபுராணம் தேவாரம் மற்றும் திருமுறைகள் படிப்பது மிகவும் நல்லது திருவைகாவூர் ஈசனை சிவராத்திரி தினத்தன்று வழிபட்டால் மரண பயம் நீங்கும் கருட புராணம் கந்தபுராணம் அக்னி புராணம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களில் சிவராத்திரி மகிமை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது சிவராத்திரி தினத்தன்று மாலை சூரியன் மறைந்ததிலிருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவ பூஜை செய்பவர்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும் ஒருவருடம் சிவராத்திரி விரதம் இருப்பது என்பது நூறு அசுவமேத யாகம் செய்த பலனும் பல தடவை கங்கா குளியல் செய்த பலனும் தரவல்லது சிவராத்திரி என்று கலச பூஜையுடன் லிங்கமும் வைத்து வழிபடுவது கூடுதல் பலன்களை தரும்